துபாயிலிருந்து இன்று சென்னை செல்லும் விமானங்கள் இன்று ரத்து செய்யப்பட்டுள்ளது. பராமரிப்பு மற்றும் செயல்பாட்டு காரணங்களுக்காக துபாயிலிருந்து இந்தியாவுக்கு செல்லும் இரண்டு விமானங்கள் உட்பட பல விமானங்களை ஏர் இந்தியா விமான நிறுவனம் ரத்து செய்துள்ளது. துபாயிலிருந்து சென்னைக்கு செல்லும் ஏஐ தொள்ளாயிரத்தி ஆறு என்ற விமானமும், துபாயிலிருந்து ஹைதராபாத் செல்லும் ஏஐ இரண்டாயிரத்தி இருநூற்றி நான்கு என்ற விமானமும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதேபோன்று புனேயிலிருந்து டெல்லிக்கு செல்லும் உள்நாட்டு விமானங்களும் அகமதாபாத்திலிருந்து டெல்லிக்கு செல்லும் விமானங்களும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. அகமதாபாத்திலிருந்து மும்பைக்கு செல்லும் மற்றும் சென்னையிலிருந்து மும்பைக்கு செல்லும் ஆகிய விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் கூறியுள்ளது. கடந்த வாரம் விமான விபத்து ஏற்பட்டதை தொடர்ந்து தற்போது நடந்து வரும் பாதுகாப்பு ஆய்வுகள் மற்றும் செயல்பாட்டு இடையூறுகளை மேற்கோள் காட்டி அடுத்த சில வாரங்களுக்கு பெரிய விமானங்களின் சர்வதேச செயல்பாடுகளை பதினைந்து சதவீதம் குறைப்பதாக ஏர் இந்தியா விமான நிறுவனம் கூறியுள்ளது.